அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் Tnpsc மூலமாக வெளியாகக்கூடிய ஒவ்வொரு அறிவிப்புகளையும் நம்ம முறையாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அந்த வேலைவாய்ப்புகள் சம்பந்தமாக நீதிமன்றங்கள் உள்ள வழக்குகள் பற்றியும், அந்த வழக்குகள் மூலமாக வெளிவந்த தீர்ப்புகளை பற்றியும் நம்ம ஒவ்வொரு இன்ஃபர்மேஷனையும் நம்ம முறையாக நம்ம சேனலில் அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு எக்ஸாம் வெளிவரும்போது அந்த எக்ஸாம் வந்து Tnpsc வந்து எந்த மாதிரி அந்த கவுன்சிலிங் வச்சா, எந்த மாதிரி எக்ஸாம் வச்சா, எந்த எக்ஸாமு ஃபஸ்ட்டு கவுன்சிலிங் வச்சா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற ஒரு பொதுவான கருத்தையும் நம்ம வந்து வெளிக்கொண்டு வரோம். ஸோ அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் Tnpsc வந்து நேற்று வெளியிட்ட ஒரு மிக முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட் என்ன அப்படின்னா, ஏஐனுடைய கவுன்சிலிங் முடிஞ்சிருச்சு. 3, 4 இந்த 2 நாளில் ஏஐனுடைய கவுன்சிலிங் முடிஞ்சிருச்சுன்னு சொல்லி 11 வேக்கண்ட்டு மட்டும் மீதம் இருக்குது. அந்த 11 வேக்கண்ட்டுமே பிடபிள்யூடி வேக்கண்ட்டு அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஆனால் இதில் என்ன ஒரு மன வருத்தம் விஷயம் அப்படின்னா, 2022ஆம் ஆண்டு கால்ஃபர் செய்யப்பட்ட இந்த ஏஐ எக்ஸாமுக்கு ஏற்கனவே முன்னர் வெளியிட்ட ரேங்க் லிஸ்ட் படி 1309 பேருக்கு வெளியிட்ட ரேங்க் லிஸ்ட்டில் கவுன்சிலிங் போய் போஸ்டிங் தேர்வு செய்யப்பட்ட நபர்களுக்கு இந்த ரிவைஸ்டு ரேங்க் லிஸ்ட்டில் வேலை இல்லை அப்படிங்கும்போது அது எவ்வளவு பெரிய ஒரு மன பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு நான் பார்த்தோம்னா அது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. 2022ஆம் ஆண்டு நடந்த ஏஐ எக்ஸாம் முடித்து 2023 ஏப்ரல் மாதம் ரேங்க் லிஸ்ட் வெளியிட்டாங்க. அந்த ரேங்க் லிஸ்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா போஸ்டிங்கில் கவுன்சிலிங்கில் போய் போஸ்டிங் தேர்வு செஞ்சு நமக்கு போஸ்டிங் கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்த்து இப்போ ரிவைஸ்டு ரேங்க் லிஸ்ட் மூலமாக அவங்க திரும்பியும் கவுன்சிலிங் போய் அவங்களுக்கு அவங்க போஸ்டிங் இல்லை அப்படிங்கும்போது அவங்க எந்த மாதிரி ஒரு மன உளைச்சலுக்கு ஆளாவாங்க? இது யார் தப்பு, அவங்க மேலே தப்பா இல்லை Tnpsc மேலே தவறா அப்படிங்கிற அந்த விவரத்தை டீட்டெயில்டாக புள்ளி விவரத்தோடு பார்க்குறது தான் இந்த வீடியோவுடைய உண்மைத்தன்மை. நீங்கள் இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் இந்த ஏ எக்ஸாமுடைய ஹிஸ்ட்ரி உங்களுக்கு ஃபுல்லாக புரியும். இந்த ஏ எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா எப்போ கால்ஃபர் பண்ணாங்கன்னா 2022ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் இந்த எக்ஸாம் வந்து கால்ஃபர் பண்ணாங்க 4ஆம் தேதி. ஸோ 4/4/22வது வருடம் இந்த எக்ஸாம் வந்து கால்ஃபர் பண்ணுறாங்க. இந்த எக்ஸாம் அப்ளை பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட் எப்போன்னா 3/5/22 லாஸ்ட் டேட்டு. எக்ஸாம் எப்போ நடந்திருக்கு அப்படின்னா ஜூலை 2ஆம் தேதி. ஓகேங்களா? ஸோ ஜூலை 2ஆம் தேதி இந்த எக்ஸாம் நடக்குது.
அதுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா சிவி லிஸ்ட் எப்போ வெளியிடுறாங்கன்னா ஜனவரி மாதம் வெளியிடுறாங்க. 2023 ஜனவரி மாதம் வெளியிடுறாங்க சிவி லிஸ்ட்டு. ஓரல் டெஸ்ட்டு எப்போ வைக்கிறாங்க அப்படின்னா பிப்ரவரி மாதம் 28 வைக்கிறாங்க. போன வருஷம் பிப்ரவரி மாதம் 28 அன்னைக்கு வைக்கிறாங்க, எக்ஸாம் வைக்கிறாங்க ஓரல் டெஸ்ட்டு. ஸோ அதெல்லாம் முடிஞ்சு ரேங்க் லிஸ்ட் எப்போ பப்ளிஷ் பண்ணுறாங்கன்னா ஏப்ரல் மாதம் 6ஆம் தேதி வெளியிடுறாங்க. போன வருஷம் ஏப்ரல் மாதம் 6ஆம் தேதி அந்த 1309 பேருக்கான ரேங்க் லிஸ்ட்டை வெளியிடுறாங்க. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறது தான் அந்த 1309 பேருக்கான ரேங்க் லிஸ்ட். ஓகேங்களா? இந்த பாருங்க, இது வந்து இப்போ வெளியிட்டது ரீசெண்டாக ரிவைஸ்டு ரேங்க் லிஸ்ட் இது. ஸோ இந்த 1309 பேருக்கு வெளியிட்ட பழைய ரேங்க் லிஸ்ட் எவ்வளோன்னா 23 போன வருஷம் ஏப்ரல் மாதம் வெளியிட்டாங்க 6ஆம் தேதி. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ எல்லாருமே வந்து ரேங்க் லிஸ்ட்டு விட்டு கவுன்சிலிங் முடிஞ்சு அவங்க அப்பாயின்மெண்ட்டு வாங்கிட்டாங்க. ஸோ அவங்க அப்பாயின்மெண்ட்டு வாங்கினது ஏப்ரல் மாதம். அவங்க வந்து அப்பாயின்மெண்ட் இல்லை, போஸ்டிங்கை போய் தேர்வு பண்ணிட்டாங்க. இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா சரியாக சிவி அப்லோட் பண்ணாமல் நீக்கம் பண்ணப்பட்ட 109 பேர் என்ன பண்ணுறாங்க, 109 பேர்த்தில் ஒரு 6 பேர் என்ன பண்ணுறாங்கன்னா சென்னை ஹைகோர்ட்டில் கேஸ் ஃபைல் பண்ணுறாங்க. அவங்க ஃபைல் பண்ண டேட்டு எப்போன்னா 2023ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 7ஆம் தேதி. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த அவங்க ஃபைல் பண்ணதுக்கு தீர்ப்பு எப்போ வருது அப்படின்னா அதே மார்ச் மாதம் வந்து வெளியே வந்துருச்சு. 20 மார்ச் 20 தீர்ப்பு வெளிவந்துருச்சு போன வருஷம். ஸோ கேஸ் ஃபைல் பண்ணது மார்ச் 7, தீர்ப்பு வந்தது மார்ச் 20. ஆனால் அந்த தீர்ப்பு என்ன பண்ணுறாங்கன்னா TNPSC ஃபாலோ பண்ணியிருந்தாங்கன்னா இன்றைக்கி இந்த பிரச்சனை வந்திருக்காது. ஆனால் என்ன பண்ணுறாங்க, TNPSC அதை அப்பீல் போகிறாங்க. என்றைக்கு அப்படின்னா ஒரு நாள் கேப்பை விட்டு 22ஆம் தேதி மார்ச் மாதம் இந்த கேஸுக்கு அவங்க அப்பீல் போகிறாங்க. அவங்க அப்பீல் போனது 22/3. அந்த அப்பீலுக்கு தீர்ப்பு வந்தது தான் போன வருஷம் நவம்பர் மாதம் வந்துச்சு, நவம்பர் மாதம் வந்துச்சு. இப்போ என்ன நல்லா பார்த்துக்குங்க, ஓரல் டெஸ்ட்டு வெளியிட்டது பிப்ரவரி மாதம் வெளியிட்டாங்க. எப்போ? போன வருஷம். ஏ எக்ஸாமுடைய ஓரல் டெஸ்ட்டு வெளியிட்டது 28/2/23 வருடம் முடிஞ்சு போச்சு.
ஆனால் கேஸ் போட்டது ஏப்ரல் மாதம் 7ஆம் தேதி, தீர்ப்பு வந்தது சாரி மார்ச் மாதம் 7ஆம் தேதி, தீர்ப்பு வந்தது மார்ச் மாதம் 20ஆம் தேதி. அந்த தீர்ப்பில் என்ன சொன்னாங்க அப்படின்னா, இவங்களை சிவி சரியாக அப்லோட் பண்ணாமல் நீக்கம் பண்ணவங்கள கன்சிடர் பண்ணுங்க தான் வந்திருக்கு. அப்போயே அவங்க கன்சிடர் பண்ணியிருந்தாங்கன்னா கவுன்சிலிங் அப்போ நடக்கவே இல்லை. அப்போ அவங்கள கூப்பிட்டு கன்சிடர் பண்ணி கவுன்சிலிங் வச்சுருந்தாங்கன்னா இன்றைக்கி அத்தனை பேர் இந்த மாதிரி யாரும் ஃபீல் பண்ண தேவையில்லை. ஒரே ரேங்க் லிஸ்ட்டாக வெளியிட்டிருப்பாங்க. ரேங்க் லிஸ்ட் வெளியேறும்போது யாருக்கு குவாலிஃபையோ அவங்க ரேங்க் லிஸ்ட் விட்டுருப்பாங்க. அவங்களும் அந்த கம்மிங் ஏப்ரலில் போய் போன வருஷம் ஏப்ரல் மாதம் போய் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கி ஜாயின் பண்ணியிருப்பாங்க. ஒரு 10-12 மாதத்துக்கு அவங்க சம்பளம் வாங்கியிருப்பாங்க. ஆனால் TNPSC 20ஆம் தேதி போன வருஷம் மார்ச் மாதம் வெளியான தீர்ப்புக்கு 22 மார்ச்சில் அப்பீல் போய் அந்த அப்பீல் தான் ஹியரிங் வந்து ஒரு 9 மாதம் கழித்து போன வருஷம் நவம்பரில் தீர்ப்பு வந்துச்சு. என்ன தீர்ப்பு வந்துச்சு அப்படின்னா, நீக்கம் பண்ணப்பட்ட எல்லாத்தையும் திரும்ப நீங்கள் உள்ள 109 நீங்கள் சிவி சரியாக அப்லோடு பண்ணலைன்னு நீக்கம் பண்ண தகுதி வாய்ந்தவங்ககிட்ட திரும்ப கவுன்சில் அவங்கள திரும்ப கூப்பிட்டு இது வைங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ என்ன ஆகி போச்சு, TNPSC அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா திரும்ப அவங்கள உள்ளே கொண்டு வராங்க. அவங்கள வந்து சிவி அப்லோடு பண்ணுறாங்க, அவங்களுக்கு இன்டர்வியூ வைக்கிறாங்க. அப்புறம் ரிட்டன் எக்ஸாம் மார்க்கு இன்டர்வியூ மார்க்கை ஆட் பண்ணி அவனுக்கு டோட்டல் மார்க் போடுறாங்க. அந்த டோட்டல் மார்க்கோடு அவங்களுக்கு ரிவைஸ்டு ரேங்க் லிஸ்ட் வர்றாங்க. அந்த ரிவைஸ்டு ரேங்க் லிஸ்ட் வெளியிட்டது தான் 26/1. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறது 1329. ஃபஸ்ட்டு போன வருஷம் ஏப்ரல் மாதம் வெளியிட்ட ரேங்க் லிஸ்ட்டில் உள்ள எண்ணிக்கை 1309. இந்த வருஷம் ரிவைஸ் ரேங்க் லிஸ்ட்டில் வெளியிட்ட எண்ணிக்கை 1329. அப்போ 20 மெம்பர்ஸை ஆட் பண்ணி விட்டாங்க. இப்போ கடந்த 3/4 கவுன்சிலிங் முடிஞ்சு போஸ்டிங் போட்டாச்சு. அதாவது கவுன்சிலிங் முடிஞ்சு வந்துட்டாங்க. இப்போ அந்த பாதிக்கப்பட்டது 2 பேரோ 3 பேரோ 4 பேரோ நமக்கு தெரியாது. அந்த பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு வேலை இல்லை. இப்போ இது யார் தப்பு? அவங்க தான் TNPSC தான் அவங்கள கால்ஃபர் பண்ணி கூப்பிட்றாங்க கவுன்சிலிங் வாங்கன்னு. அவங்க தான் ரேங்க் லிஸ்ட்டு விடுறாங்க, அதில் அவங்க மார்க் இருக்குது. TNPSC தான் கவுன்சிலிங் கூப்பிட்றாங்க, கவுன்சிலிங் போகிறாங்க. TNPSC தான் அவங்களுக்கு போஸ்டிங் செலக்ட் கொடுக்குறாங்க, செலக்ட் பண்ணுறாங்க, வந்துடுறாங்க. கவுன்சிலிங் முடிஞ்ச அன்னைக்கே வந்து டிபார்ட்மெண்ட் வைஸாக அந்த லிஸ்ட்டு வெளியிட்டுறாங்க. கேஸ் நடக்கும்போதே இவங்க என்ன பண்ணுறாங்க, சைமல்டேனியஸாக வந்து கவுன்சிலிங் நடத்துகிறாங்க. கவுன்சிலிங்கும் கேஸும் சேம் டைம் நடக்குது.
கவுன்சிலிங்க்கு முன்னாலேயே தீர்ப்பு வந்துருச்சு. அது அப்பீல் போய் இவங்க என்ன பண்ணுறாங்க, இவங்க கேஸ் நடத்துகிறாங்க. கேஸ் நடத்தி அந்த போஸ்டிங் போய் செலக்ட் பண்ணவங்களை ஹோல்ட் பண்ணிட்டாங்க தீர்ப்புனால். ஸோ அந்த வழக்கு பெண்டிங்கில் இருந்தனால யாருக்குமே அப்பாயின்மெண்ட் ஆர்டர் இஷ்யூ பண்ணாமல் அவங்கள ஹோல்ட் பண்ணிட்டாங்க. இது யார் மேலே தப்பு? அவங்க மேலே தப்பா? அந்த நிப்பாட்டினால பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஏப்ரல் மாதம், April, May, June, July, August, September, October, November, December, ஜனவரி, 11 மாதம் வேலை வரும் வேலை வரும் காத்திருந்து திடீர்னு உனக்கு வேலை இல்லை அப்படின்னு சொல்லும்போது இது எப்படி இருக்கும்னா, நம்ம ஒரு தப்பு பண்ணி அந்த தப்புக்கு நம்ம காரணம்னா பரவாயில்ல, சரி நம்ம தப்பு பண்ணிட்டோம் அதனால் பாதிச்சுன்னு சொல்லிடலாம். தவறே பண்ணாமல் நமக்கு வந்து ஒரு பனிஷ்மெண்ட் வரும்போது அது எந்த லெவல் நம்மளை பாதிக்குங்கிறது அவங்கள தான் தெரியும். அவங்க பாதிக்கப்பட்டவங்க மைண்ட் எப்படி யோசித்து பார்த்தீங்கன்னா, அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வரப்போகுது, வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். திடீர்னு கோர்ட்டில் கேஸ் போட்டாங்க, சரி ஓகே கேஸ் போட்டாங்க, ஓகே நோ ப்ராப்ளம்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த கேஸு வந்து யாருக்கு சாதகமாக வரும்? நமக்கு சாதகமாக வருமா, அவங்க சாதகமாக வருமா அப்படின்னு பார்த்தா என்ன ரூலோ அதுபடி தீர்ப்பு வருது. இப்போ TNPSC அவங்க நினச்சிருந்தாங்கன்னா மொத்தமே ஒரு 4 போஸ்ட் தான் எக்ஸ்ட்ரா இருந்திருக்கும். இந்த 4 போஸ்ட்டை TNPSC புதுசாக கேட்டு வாங்கியிருக்கலாம் PW டிபார்ட்மெண்ட்லேருந்து. அப்படி இல்லைன்னா இப்போ நடந்த ஏ எக்ஸாம்லேருந்து 4 போஸ்ட் அவங்க எடுத்துருக்கலாம், எடுத்து கூட இங்கே வச்சுருக்கலாம். அப்படி வச்சிருந்தா கூட அவங்களுக்கு பாதிப்பு இல்லாமல் போயிருக்கும். அதுவும் ஒன்று, ஒரு அந்த எத்தனை பேருக்கு இந்த போஸ்டிங் பாதிக்கப்படுமோ அத்தனை பேர்த்துக்கு தேவையான போஸ்டிங்கை TNPSC புதுசாக PW டிபார்ட்மெண்ட்டில் க்ரியேட் பண்ணியிருக்கலாம். அப்படி இல்லைன்னா இப்போ எக்ஸாம் எழுதப்பட்ட AE போஸ்ட்லேருந்து ஒரு எத்தனை போஸ்ட் தேவையோ அதை எடுத்து கூட அவங்க இவங்களுக்கு கொடுத்துருந்துருக்கலாம். ரெண்டும் பண்ணலை. அப்போ இதனால் பாதிக்கப்பட்டு போய் நிற்கிறது யார் அப்படின்னா அவங்க தான். ஸோ இது வந்து எக்ஸாம் நடந்த டேட்டு, கால்ஃபர் பண்ண டேட்டு, ஓரல் டெஸ்ட்டு கூப்பிட்ட டேட்டு, ரேங்க் லிஸ்ட் விட்ட டேட்டு, அதை பாருங்கள். கவுன்சிலிங் இந்த எக்ஸாம் இந்த இது கேஸ் போட்ட டேட்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கே தெரியும் யார் மேலே தப்புன்னு. தவறு பண்ணது ஒருத்தவங்க, பாதிக்கப்படுறது ஒருத்தவங்களா? திரும்ப அவர் ஒரு பாதிக்கப்பட்டவர், இதை நம்ம ஒரு சேலஞ்சை எடுத்து இன்னும் படித்து அவர் வெளியே வரணும், இன்னும் பாஸ் ஆகணும். இல்லை என்னென்னா அவர் AE போஸ்ட் செலக்ட் ஆகிட்டாருன்னு சொல்லி அதுக்கு பிறகு வந்த JDO எக்ஸாமோ இல்லை AE எக்ஸாமோ அவர் சரியாக பண்ணாமல் விட்டுருக்கலாம்ல, பண்ணாமல் விட்டுருக்கலாம், படிக்காமல் விட்டுருக்கலாம், இல்லை ஒரு எப்போ வரும் அப்போ வரும்னு தெரியாமல் உட்காந்துருக்கலாம். ஸோ அதுவும் போய் இதுவும் போய் இன்றைக்கி அவர் வந்து எந்த விதமாக எதுவுமே இல்லாமல் நிற்கும்போது இது யாருக்கு யார் நம்ம என்ன ஆறுதல் அவர் சொல்கிறது அவருக்கு யோசித்து பாருங்கள்.
அதனால் இதெல்லாம் வந்து மாறணும். இப்போ TNPSC உடைய இதை அவங்க வந்து ஹெட்டு வந்து இப்போ கோபால் சுந்தர்ராஜ் சார் வந்து வந்ததுலேருந்து TNPSC ஒரு நல்ல ஒரு சரியான முன்னேற்றமாக இருக்குது. ஸோ அவங்க இதை கொஞ்சம் கன்சிடர் பண்ணலாம். கன்சிடர் பண்ணி அவங்க நம்ம தானே கவுன்சிலிங் கூப்பிட்டோம், நம்ம தானே அவங்களுக்கு ரேங்க் லிஸ்ட் வெளியிட்டோம், நம்மளாம் அவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு 4 போஸ்ட்டு கிரியேட் பண்ண முடியாது கவர்மெண்ட்னால். அமௌண்டன் வெளியிட்டு எத்தனை போஸ்டிங் அவங்க கூட்டுறாங்க. கூட்டி அந்த போன குரூப் ஃபோர்லாம் பாருங்கள், அமௌண்டம் அந்த வெளியிட்டு கூப்பிட்டு ஃபஸ்ட்டு ஒரு ரோடு இன்ஸ்பெக்டருக்கு எல்லாம் ஜேடி போஸ்ட்டை கூட்டுறாங்கல்ல, அதே மாதிரி இதுக்கும் கூட்டி ஒரு ஆர்டரை போட்டு, இல்லை இந்த கவுன்சிலிங் முடிஞ்ச பிறகாவதும் எத்தனை பேருக்கு போஸ்டிங் பாதிக்குது, ஸோ அத்தனை பேருக்கு போஸ்டிங் பாதிக்கக்கூடாது, அவங்க எல்லாமே குவாலிஃபை உள்ளவங்க தான் அப்படின்னு சொல்லி அடுத்த எக்ஸாமில் அந்த உள்ள போஸ்ட்டுக்கு அவங்க கொடுத்துருக்கலாம். இல்லை அப்படின்னா புதுசாக போஸ்டிங் கொடுத்துருந்தாங்கன்னா அது எவ்வளோ ஒரு நல்ல இதாக இருக்கும். படித்து ப்ரிப்பேர் பண்ணி எக்ஸாம் எழுதி ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணி அதுக்கு அப்புறம் கவுன்சிலிங்கில் ஒரு கவுன்சிலிங் ப்ராக்ரஸ் போய் அப்புறம் அதாவது எக்ஸாம்லேருந்து ப்ராக்ரஸ்ஸு ரிசல்ட்டு வர்றது ஒரு டைம் ஆகும். ரிசல்ட்லேருந்து நம்ம இப்போ அடுத்து இன்டர்வியூக்கு ஒரு டைம் ப்ரிப்பேர் பண்ணணும். இன்டர்வியூலேருந்து இன்டர்வியூ வந்த பிறகு ஃபைனல் மார்க் வெளியிடுவாங்க, அதுக்கு டைம் ஆகும். அடுத்து கவுன்சிலிங் போகணும். அப்போ 2022லேருந்து 24 பிப்ரவரி வரைக்கும் அந்த ஏஐ எக்ஸாமுடையே ட்ராவல் பண்ணிவிட்டு திடீர்னு உனக்கு வேலை இல்லை அப்படின்னா அது எவ்வளோ பெரிய ஒரு கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. ஒரு எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்கள அவங்க மனநிலையில் வந்து நம்ம பார்க்கணும். அதுக்கு தான் நம்ம வந்து இது பண்ணுறாங்க. ஸோ அதனால என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம சொல்லுவோம்ல பொதுவாக 1000 குற்றவாளிகள் வந்து வந்து விடுதலை ஆகலாம், ஆனால் ஒரு நிரபராதி வந்து தண்டிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிங்கும்போது இவங்க அது மாதிரி இவங்க வந்து பார்த்திங்கன்னா அப்படின்னா இவ்வளோ நாள் அது கூடயே ட்ராவல் பண்ணிட்டு திடீர்னு வேலை இல்லை அப்படின்னா அவங்களுடைய மனநிலைமை என்னவாக இருக்கும் அப்படின்னு யோசித்து பார்க்கணும். ஸோ இதுதான் வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஸோ நம்ம வந்து கவர்மெண்ட் ரூல்ஸை நம்ம ஃபாலோ பண்ணி போகணும், அதான் நமக்கு தெரியும். So obey the order. So அந்த ஆர்டர் படி பார்த்தாங்கன்னா அவங்க வந்து இது நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. ஸோ அவங்களுக்கு ஒரு சின்ன ஆறுதல் கிடைக்கலாம் இந்த வீடியோ பார்க்குறனால. ஸோ அதனால் நீங்கள் ஒன்றும் வரி பண்ணாதீங்க. போனது போகட்டும், நம்ம இதுக்கு மேலே நல்லா முறையாக ப்ரிப்பேர் பண்ணியிருக்கலாம். உங்கள் மேலே தவறு கிடையாது, நீங்கள் ஒன்றும் ஃபீல் பண்ணாதீங்க. நீங்கள் வந்து இதை விட ஒரு நல்ல வேலையை உங்களுக்கு கடவுள் கொடுப்பாரு, அதில் எந்த மாற்றமும் இல்லை. நீங்கள் அந்த ஏ எக்ஸாம் பாஸ் பண்ணவங்க, நீங்கள் வந்து பாஸ் பண்ணவங்க உள்ளே போனவங்களுக்கு தான் அந்த வழி தெரியும். சும்மா பேசுறவங்க அந்த வழி தெரியாது. கஷ்டப்பட்டு படித்து அந்த ட்ராவல் பண்ணிவிட்டு லாஸ்ட்டில் விடும்போது தான் அந்த பெயின் தெரியும். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் ஃப்ரீயாக விடுங்க. உங்களுக்கு இது ரியாலிட்டி என்னென்னா அந்த மாதிரி இருக்குது, சட்டங்கள் அந்த மாதிரி இருக்குது. ஸோ நீங்கள் வந்து கொஞ்சம் இன்னும் அடுத்தது இந்த எஸ்எஸ்சியெல்லாம் ஜேஇ வரப்போகுது, நம்ம இந்தியன் ரயில்வேல ஜேஇ வரப்போகுது. ஸோ அதுக்கு கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். பார்க்கலாம், ஒன்றும் ஒரி பண்ணாதீங்க, எல்லாமே நல்லா நடக்கும். Thank you. இது யார் மேலே தவறு இருக்குது அப்படின்னு நான் வந்து உங்கள் சைட்லேயே விட்டுறேன். இதுக்கு என்ன சொல்யூஷன் பண்ணுறது அப்படின்னு இந்த வீடியோ பார்க்குறவங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது யார் மேலே தப்பு இருக்குது, இது யாருக்கு, இதுக்கு என்ன சொல்யூஷன் அப்படின்னு சொல்லுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.